கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன் என்றார். அன்பானவர்களே, எவ்வளவு தெளிவாக அழகாக இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, வேத வசனத்தின் மூலியமா. நான் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உன்னை எடுத்து, பூமியின் கடையாந்தரம்னாக்கா பூமிக்கு ஒரு எல்லை இருக்குது, சுற்றிலும் கடல், நடுவில் நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்புக்கு ஒரு எல்லை இருக்குது. ஆண்டவர் பிறந்தது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, பூமியின் மையப்பகுதியான இஸ்ரேல் தேசத்தில் அவர் பிறந்திருக்கிறார். ஆனால் நாமெல்லாம் ஏதோ ஒரு கடைக்கோடியில் இருக்கிறோம். இந்தியா தேசத்தில், தமிழ்நாட்டில், அதுவும் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வங்காள விரிகுடாவும் அரபிக்கடலும் இந்து மகா சமுத்திரமும் ஒன்று சேரக்கூடிய அந்த கூம்பு வடிவமான அந்த கடைசி பகுதியில் நாம் இருக்கிறோம். இங்கே இருக்கிற ஒருவனை எப்படிங்க பூமியின் கடைசியில் இருக்கிற ஒருத்தனை, அந்த ஒருத்தன் யாருன்னா நீங்களும் நானும் தான், நம்மை அவர் தெரிஞ்சுக்கிட்டாராம். அப்போ இதில் என்ன சூட்சம் இருக்கிறதுன்னு சொன்னால், உலகம் முழுசும் அவரோட பார்வையில் இருக்குன்னு அர்த்தம். பூமியின் எல்லைகள் அத்தனையும், எப்படி ஒரு இராணுவ வீரன் ஒரு எல்லையை வந்து மிக பாதுகாப்பாக விழித்திருந்து பார்த்து கொண்டே இருப்பானே, அதே போல பூமியின் கடையாந்தரத்தில் கடைசியில் பூமியின் எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கூட அவர் பார்க்காம இல்லை, உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அதை தான் இங்கே சொல்கிறாரு, பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உன்னை எடுத்துட்டேன், இந்த கடைக்கோடியிலிருந்து உன்னை எடுத்துட்டேன், எனக்குன்னு எடுத்துட்டேங்கிறார். எடுத்துட்டேன்னா என்னன்னா தனக்கென்று தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, பூமியினோட எல்லை கடைசியிலிருந்து அழைச்சிக்கிட்டு வர்றார். எங்கே வர்றாருன்னா, இறைவனிடத்துக்கு வர்றார், கடவுளிடத்திற்கு வர்றார். ஒரு சில காலங்களுக்கு முன்பாக யூதர்கள் வந்து நாங்கள் தான் கடவுளோட பிள்ளைங்கம்பாங்க. இன்றைக்கும் நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க, நாங்கள் கடவுளோட பிள்ளைங்க, நாங்கள் கடவுளோட ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊழியக்காரர் கூட சில பேர் என்னங்கிறாங்க, நாங்கள் கடவுளை பார்த்தோம், கடவுள் எங்கள் மூலியமாக தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காரும்பாங்க. அதெல்லாம் பொய். பணம் சம்பாதிக்கிறதுக்காக, ஊரை ஏமாத்துறதுக்காக, அவனுக்கு சுகபோக வாழ்க்கை வாழ்கிறதுக்காக அந்த மாதிரி பொய் சொல்லிட்டு தெரிகிறானுங்க அவனுங்களும் அவனுங்களோட குடும்பமும். இதை என்னைக்கு இந்த உலகம் அறிந்து கொள்ளப் போகிறது, தெரிந்து கொள்ளப் போகிறதுன்னு தெரியல. அறியாமையில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அப்படி இருக்கிற நம்மையும் கடவுள் தெரிந்து கொண்டு அந்த எல்லையிலிருந்து நம்மை அழைத்து வந்து சொல்கிறாரு, நீ என் தாசன், நீ என்னோட மகன்தான், நீ என்னோட பையன்தான், நீ என்னுடைய நண்பன் தான், நீ என்னுடைய தாசன் தான், நான் உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ யார், என்ன, நீ எவ்வளோ கஷ்டப்படுற, நீ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற, உன்னால் எப்படி வாழ முடியுன்ற உன்னுடைய நிலைமை என்ன, நீ யாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நீ என்னுடைய தாசன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை, நான் ஒரு நாளும் உன்னை வெறுக்க மாட்டேங்கிறார். ஏன் ஆண்டவர் என்ன சோதிக்கிறாரு? எதனால ஆண்டவர்னா எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஏன் இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியல, ஏன் எனக்கு எதை எடுத்தாலும் தோல்வி அடைகிறேன், ஏன் என்னுடைய குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னெல்லாம் நாம் கடவுள் மீது ஒரு சில வேதனைகளை நாம் சுமத்துறோம் பார்த்தியா? அப்போ ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை கைவிடலைப்பா, நான் உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன், ஏன்னா நீ என்னுடைய தாசனாக இருக்கிறிய. சாதாரணமான இடத்துல தான் உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன், பூமியின் கடையாந்தரத்தில் அந்த எல்லையிலிருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அப்போ நம்ம எல்லாம் கர்த்தர் எவ்வளவு எளிமையிலும் எவ்வளவு இழிவான நிலையில் நாம் இருந்த போதும் கூட நம்மை தெரிந்து கொண்டு நம்மை அழைத்து கொண்டு போய் சொல்கிறாரு, நீ என்னுடைய மகன்தான், நான் உன்னை தெரிஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறார். இப்போ என்ன நமக்காக என்ன, நாம் ஏன் கவலைப்படணும்? கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு இருக்கிறார். அவருக்கு நம்ம தெரியாமல் இருந்தால் தான் பிரச்சனை. ஐயோ தெரியாமல் போச்சே, நான் தெரிஞ்சிருந்தா நான் செஞ்சிருப்பேனே அப்படின்னு மனிதர்கள் சொல்கிற மாதிரி அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாரு? நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ என்னுடைய தாசன், என்னுடைய மகன், எனக்கு நீ ரொம்ப விருப்பமானவன். வேற யார் மூலியமாகவும் நீ எங்கோட எங்கிட்ட வரணுங்கிற அவசியம் இல்லை, வேற யாரும் உனக்காக என்னிடத்துல பரிஞ்சு பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நீ என்னுடைய தாசன், நான் உன்னை தெரிஞ்சு வச்சிருக்கிறேன், நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்கிறார். அன்பானவர்களே, ஒரு நாளும் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். நம்மை முழுமையாய் அறிந்து கொண்டு நம்மை முழுமையாய் தெரிந்து வைத்திருக்கிற நம்முடைய தேவன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நாம் எவ்வளவு தாழ்வான இடத்துல இருந்தாலும் கூட நம்மை தெரிந்து கொண்டு நம்மை கைவிடாமல் பாதுகாக்கிற நம்முடைய தேவன் நமக்கு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு நம்ம இருக்கணும் எப்பயுமே. அப்போ ஆண்டவர் சொல்றார் ஒரு சில விஷயங்களை, இது இதெல்லாம் செய்யுங்க, என்னுடைய மகனாய் இருக்கிறதுக்கு ஒரு சில தகுதிகள் இருக்கு. அந்த தகுதிகள் என்னன்னு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்து காண்பிச்சிருக்கிறார். எந்த மனுஷனாலையும் அவர் மாதிரி வாழ முடியாதுன்னு சொல்லலை. மனிதர்கள் இப்படி வாழ முடியும் என்பதை வாழ்ந்து காண்பித்து போயிருக்கிறவர் நம்முடைய நாதர் இயேசு. அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவர் எப்படி இந்த உலகத்தில் எளிமையாகவும் பொறுமையாகவும் வாழ்ந்தாரோ அதே போல் நாமும் அவரை போலவே வாழ்ந்து கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக நம்ம ஜீவிக்கிறப்போ நிச்சயமாகவே நாம் பிதாவின் பிள்ளைகளாக இருக்க முடியும். அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்க முடியும். இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். இந்த உலகத்தில் தான் நமக்கு எவ்வளோ கஷ்டம் வருது, இந்த கஷ்டங்களையெல்லாம் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஒரு சில பிரச்சனைகள் நமக்கு வரதான் செய்யும். அந்த பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நம்ம ஆண்டவரோட சமூகத்துக்கு ஓடி போய் இந்த பிரச்சனைகளை நம்ம சொல்கிறப்ப அந்த பிரச்சனை எதனால் வந்தது என்பதை தேவன் ஞானத்தினாலே பரிசுத்த ஆவியை கொண்டு நமக்கு உணர்த்துகிற போது நாம் அப்படிப்பட்ட செயலை விட்டு விலகி ஆண்டவரோட சமூகத்துக்கு ஓடி வந்து அவரோட செட்டையின் கீழே நாம் அடைக்கலம் புகுந்து கொள்ளுகிற போது நிச்சயமாகவே நாம் ஜெயம் பெற முடியும். ஒரு நாள் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். அதான் இங்கே சொல்கிறார், நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். அன்பானவர்களே, ஆண்டவர் ஒரு நாளும் நம்ம கைவிட மாட்டார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கரத்திற்குள்ளாக நம்மை இறுக பிடித்து கொண்டு நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிற நம்முடைய தேவன். நாம் நம்மை அவரிடத்தில் அர்ப்பணிப்போம். நம்முடைய கரங்களை அவருடைய கரத்தில் கொடுப்போம். அவருக்காகவே, அவருடைய வார்த்தைகளுக்காகவே, அவருடைய கிரியைகளுக்காகவே நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர்களாக நாம் இருக்கிறப்போ நிச்சயமாகவே தேவன் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். இந்த உலக வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க முடியும், ஜெயம் பெற முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இன்றைய நாள் நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளும் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். பூமியின் கடையாந்தரத்திலிருந்து எங்களை தெரிந்து கொண்டீர். பூமியின் எல்லைகளிலிருந்து எங்களை அழைத்து கொண்டு போனீர்.
எங்களை உம்முடைய தாசனாக நீர் ஏற்றுக்கொண்டீர், எங்களை தெரிந்து வைத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. நீர் ஒரு நாளும் எங்களை கைவிட மாட்டேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளாக, உம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளாக, உம்மை பின்பற்றுகிற பிள்ளைகளாக நாங்கள் இந்த உலகத்திலே ஜீவித்து எங்களுக்கு நீர் நியமித்திருக்கிற வாழ்நாளிலே நாங்கள் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக வாழ்ந்து காண்பிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய அன்பும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளும் எங்களை வழிநடத்தட்டும். எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.